Hello everyone, welcome to the Kalvi TV channel and this is Bharat. I am here to guide you through your competitive exam preparation, mainly focusing on the upcoming RRB examination. So இதுக்கு முன்னாடியான செஷன்ஸில் வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி கேட்ட RRB previous year questions, geography questions பார்த்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் ஜியாகிரஃபி கொஷின்ஸ்னு பார்க்கும்போது Indian physiography, Indian location on globe, இந்தியாவோட பவுண்டரிங் கண்ட்ரிஸ் என்னென்னது, சீ பவுண்ட்ரிஸ், மேரிடைம் பவுண்ட்ரிஸ் என்னென்னது, இதெல்லாம் பார்த்துருந்தோம். அண்ட் இந்தியன் ஃபிசியோகிராஃபியில் வந்துட்டு மவுண்டைன் சிஸ்டம் பார்த்துருந்தோம், பாசஸ் பார்த்துருந்தோம் அண்ட் பிளாட்டியூஸ் பார்த்துருந்தோம். அண்ட் now வந்துட்டு கோஸ்டல் பிளெயின்ஸ் அண்ட் ஐலாண்ட்ஸ் வந்துட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஷின்குள்ளே போயிடலாம். The dash is the central stretch of land between Western Ghats and the Arabian Sea in western coast. அதாவது வெஸ்டர்ன் கோஸ்ட்டில் வெஸ்டர்ன் காட்ஸுக்கும் அரேபியன் சீக்கும் நடுவில் உள்ள அந்த ஸ்ட்ரெச் ஆஃப் லேண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ரோஹில்காந்த் பிளெயின், ரோஹில்காந்த் பிளெயின் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் இருக்குது. ரோஹில்காந்த் பிளெயின் வந்துட்டு உத்தரப்பிரதேஷும் டெல்லியும் மீட் ஆகிற அந்த பவுண்டரியில் வந்துட்டு ரோஹில்காந்த் பிளெயின் இருக்குது. உத்கல் பிளெயின் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட்டில் இருக்குது, வெஸ்ட் கோஸ்ட் கிடையாது. இங்கே கேட்டிருக்கிறது வந்துட்டு வெஸ்டர்ன் காட்ஸ்க்கும் அரேபியன் சீக்கும் நடுவில் வெஸ்டர்ன் கோஸ்ட்டில் இருக்க அந்த ஸ்ட்ரெச் ஆஃப் லேண்ட் வந்துட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கன்னட் பிளெயின். கன்னட் பிளெயின் தான் வெஸ்ட் கோஸ்ட்டுக்கும், அதாவது வெஸ்டர்ன் காட்ஸ்க்கும் அரேபியன் சீக்கும் நடுவில் உள்ள அந்த stretch of land. So Kannada plain அப்படின்றது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா கர்நாடகாவில் உள்ள கோஸ்டல் ரீஜியன் பேர் வந்துட்டு கன்னட் பிளெயின். ஓகே, ஆன்சர் என்ன அப்படின்னா கன்னட் பிளெயின். டேஸ் என்பது மேற்கு கடற்கரையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் அரபிக் கடலுக்கும் இடைப்பட்ட நிலத்தின் மையப்பகுதியாகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னட் சமவெளி. டேஸ் என்பது மேற்கு கடற்கரையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் அரபிக்கடலுக்கும் இடைப்பட்ட நிலத்தின் மையப்பகுதியாகும். அதாவது இப்படி தான் இந்தியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கும், இங்கே அரேபியன் சீ இருக்கும். இந்த ரீஜியன் தான் வந்துட்டு நம்மளுக்கு வெஸ்ட் கோஸ்ட் பிளேன். அதில் அதுதான் கேட்டிருக்காங்க. ரோஹில்காந்தும் உத்கல் பிளேனும் இந்த வெஸ்ட் கோஸ்ட் பிளேனோட ஒரு பார்ட்டே கிடையாது. பரிந்த் ட்ராக்கும் வெஸ்ட் கோஸ்ட் பிளேனோட ஒரு பார்ட்டு கிடையாது. ஸோ இதில் கொடுத்துருக்க ஆப்ஷனில் கரெக்டான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னட் பிளேன். கன்னட் பிளேன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா ரீஜியனில் இருக்கிற கோஸ்டல் ஏரியா தான் Kannada plain. So west coast plain அப்போ வந்துட்டு நிறையா டிவிஷன்ஸாக பிரிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், வெஸ்ட் கோஸ்டல் பிளேனை வந்துட்டு Malabar plains, Kannada plains, Konkan plains, அதுக்கு மேலே குஜராத்தில் இருக்க கத்தியவார் பிளெயின்ஸ் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ குஜராத்தில் இந்த கத்தியவார் பெனின்சுலாவை சுற்றி இருக்கிற பிளெயின் வந்துட்டு கத்தியவார் பிளெயின். மகாராஷ்டிராவில் இருக்கிறது வந்துட்டு கொன்கன் பிளெயின். கொன்கன் அப்படின்னா கோவா கோவாவை குறிக்கும். கோவாவில் பேசுகிற லாங்குவேஜ், அந்த இடத்துல உள்ள ரீஜனல் டயலக்ட் பேர் வந்துட்டு கொன்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொன்கன் லாங்குவேஜ் வந்துட்டு கோவாவில் பேசுவாங்க. ஸோ கொன்கன் பிளெயின்ஸ் வந்துட்டு இந்த கோவா அண்ட் மகாராஷ்டிரா ரீஜியனில் வந்துட்டு இருக்குது. கன்னடா பிளெயின்ஸ் வந்துட்டு கர்நாடகா ரீஜியனில் இருக்குது. அண்ட் மலபார் பிளெயின்ஸ் வந்துட்டு கேரளா ரீஜியனில் இருக்குது. அடுத்த கொஷின் வந்துட்டு Union Territory of Lakshadweep has dash inhabited islands as of March 2024. 2024 வரைக்கும் பார்க்கும்போது கோஸ்டல் ரீஜியன் இது லக்ஷதீப்பில் வந்துட்டு இருக்கிற அந்த ஐலாண்ட்ஸில் எத்தனை ஐலாண்ட்ஸ் இன்ஹாபிட்டடாக இருக்குது, அப்படின்னா எந்தெந்த ஐலாண்ட்ஸில் வந்துட்டு மனிதர்கள் வசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மார்ச் 2022 நிலவரப்படி லட்சத்தீவு யூனியன் பிரதேசத்தில் டேஷ் மக்கள் வசிக்கும் தீவுகள் உள்ளன. ஆன்சர் வந்துட்டு 10. இது இப்போ வரைக்குமே 10 தான். டில் நவ் வந்துட்டு 10 ஐலாண்டு தான், 10 தீவில் தான் மக்கள் வசிக்கிறாங்க. மீத தீவில் வந்துட்டு அன்இன்ஹாபிட்டட் ஐலாண்ட்ஸாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ லக்ஷதீப் ஹேஸ் 36 ஐலாண்ட்ஸ். மொத்தம் வந்துட்டு 36 ஐலாண்ட் இருக்குது. அதில் 10 வந்துட்டு இன்ஹாபிட்டட் ஐலாண்டு. அதோட கேபிட்டல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கராவட்டி. லட்சத்தீவில் 36 தீவுகள் உள்ளன. அவற்றில் 10 தீவுகள் மக்கள் வசிக்கின்றனர். இதன் தலைநகரம் கராவட்டி. அடுத்த question, the western coastal plains are an example of dash coastal plains. West coastal plains வந்துட்டு எந்த கோஸ்டல் பிளெயின்ஸ்க்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்குறாங்க. நேரோவா, ட்ரையா, சப்மர்ஜ்டா, வைடா? ஆன்சர் வந்துட்டு சப்மர்ஜ்டு கோஸ்டல் பிளெயின்ஸ். நீங்கள் வந்துட்டு ஜியாகிரஃபி படிக்கல படிச்சிருப்பீங்க. ஸோ இந்தியாவோட west coast and east coast எடுத்து பார்த்தோம்னா வெஸ்ட் கோஸ்ட் பிளெயின்ஸ் வந்துட்டு சப்மர்ஜ்டு பிளெயின்ஸாக இருக்கும். ஈஸ்ட் கோஸ்ட் பிளெயின்ஸ் வந்துட்டு எமர்ஜ்டு பிளெயின்ஸாக இருக்கும். இது ஏன் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian plate, Indo Australian plate வந்துட்டு நகர்ந்து வந்து ஏஷியன் பிளேட்டோட முட்டும் போது நம்ம பார்த்துருந்தோம் ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ் ஃபார்ம் ஆச்சு. இது ஒரு ஜியாலஜிக்கல் இம்பேக்ட் உருவாக்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ் ஃபார்மேஷன், இன்னொன்று வந்துட்டு இந்த இந்தியன் பிளேட் வந்துட்டு ரொட்டேட் ஆகும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி எடுத்துக்கிட்டீங்க, இதுதான் இந்தியன் பிளேட் சமமாக இருக்குதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி வந்து ஹிமாலயன் ஏஷியன் பிளேட்டோட முட்டி ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ் ஃபார்ம் ஆகுது. முட்டினதோட இது வந்துட்டு இப்படி ரொட்டேட் ஆகுது. எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் வந்துட்டு ரொட்டேட் ஆகும். ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும், அதாவது எனக்கு ஆன்டி கிளாக் வைஸ் வந்துட்டு ரொட்டேட் ஆகுது. ரொட்டேட் ஆகையில் இந்த வெஸ்ட் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ் ஆகும், ஈஸ்ட் கோஸ்ட் வந்துட்டு எமர்ஜ் ஆகும். ஸோ இது வந்துட்டு சப்மர்ஜ்டு வெஸ்ட் கோஸ்ட் பிளேன் வந்துட்டு submerged plain, east coast plain வந்துட்டு எமர்ஜ்டு பிளேன் அப்படின்றாங்க. இன்னொன்று வெஸ்ட் கோஸ்ட் பிளேனில் வந்துட்டு நம்மளுக்கு டெல்டாஸ் அதிகமாக இருக்காது, ஈஸ்ட் கோஸ்ட் பிளேனில் தான் அதிகமான டெல்டாஸ் இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் பிளேன்ஸில் வந்துட்டு அதிகமாக ரிவர்ஸ் போயிட்டு அரேபியன் சீல கலக்கிறதில்ல, ஈஸ்டர்ன் சைடான பே ஆஃப் பெங்காலில் தான் போய் அதிகமான ரிவர்ஸ் வந்துட்டு கலக்குது. அப்போது இந்த பே ஆஃப் பெங்காலில் கிடக்கிற பெனின்சுலா ரிவர்ஸ் வந்துட்டு over the period of time பல மில்லியன் இயர்ஸாக வந்துட்டு நிலத்தை வந்துட்டு மண்ணை அரிச்சு அரிச்சு மண்ணையோ அந்த லேண்ட்ஃபார்மை அரிச்சு அரிச்சு ஈஸ்டர்ன் காட்ஸ் நம்ம பார்த்தோம் டிஸ்கண்டினியூடாக இருக்கும் அப்படின்னு. டிஸ்கண்டினியூடாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த பெனின்சுலர் ரிவர்ஸ் தான் காரணம். பல ஆயிரம் வருடங்களாக அதோட மண்ணரிப்பின் காரணமாக தான் ஈஸ்டர்ன் காட்ஸே வந்துட்டு டிஸ்கண்டினியூஸாக இருக்குது. அந்த டிஸ்கண்டினியூடு இந்த லாங் ரிவர்ஸ் வந்துட்டு மண்ணை அரிச்சு அரிச்சு கொண்டு போய் இங்கே டெபாசிட் பண்ணி டெல்டாஸ் ஃபார்ம் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு கிருஷ்ணா ரிவராக எடுத்துக்கலாம், இல்லை காவேரி ரிவராக எடுத்துக்கலாம். லாங் ரிவர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸ்ட் கோஸ்ட்டில் தான் போயிட்டு பே ஆஃப் பெங்காலில் கடலில் கறக்குது. ஸோ லாங் ரிவர்ஸ் தான் டெல்டா ஃபார்மேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட் ரிவர்ஸ் வந்துட்டு எஸ்டரி ஃபார்மேஷனுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெனின்சுலார் இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா லாங் ரிவர்ஸ் எல்லாமே பே ஆஃப் பெங்காலில் கலக்குது. ஸோ பே ஆஃப் பெங்காலில் கலக்கிற லாங் ரிவர்ஸ்னால இந்த சைடு ஃபுல்லுமே டெல்டா ஃபார்ம் ஆகுது, இந்த சைடு ஃபுல்லுமே எஸ்டரிஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ வெஸ்ட் கோஸ்ட் பிளேன்னா ஒன்று எஸ்டரிஸ், இன்னொன்று வந்துட்டு submerged plain. East coast plain அப்படின்னா ஒன்று டெல்டா ஃபார்மேஷன், இன்னொன்று வந்துட்டு எமர்ஜ்டு பிளேன் அப்படின்னு சொல்லலாம். So west coast plain is a submerged coast. மேப்பில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெஸ்ட் கோஸ்ட் பிளேன், இது வந்துட்டு ஈஸ்ட் கோஸ்ட் பிளேன். நம்ம பார்த்தோம். இது வந்துட்டு கத்தியவார் பிளேன் பார்த்தோம், இது வந்துட்டு கொன்கன் பிளேன் பார்த்தோம், இது வந்துட்டு கன்னடா பிளேன் பார்த்தோம், இது வந்துட்டு மலபார் பிளேன் பார்த்தோம். ஸோ இந்த ரீஜியன் வந்துட்டு லைன் ஆஃப் சப்மர்ஜென்ஸ், இந்த ரீஜியன் வந்துட்டு லைன் ஆஃப் சப்மர்ஜென்ஸ். அதே இது ஈஸ்ட் கோஸ்ட் பிளேன் பார்த்தோம்னா இந்த ஏரியா வந்துட்டு உத்கல் பிளேன், அதாவது ஒடிசாவில் உள்ள கோஸ்டல் ரீஜன்ஸ் பேர் வந்துட்டு உத்கல் பிளேன். அப்புறம் ஆந்திர பிரதேஷையும் தெலங்கானாவையும் கனெக்ட் பண்ணுற அந்த ரீஜியன், இந்த ரீஜியன் வந்துட்டு நார்த்தன் சிர்காஸ். அடுத்து கர்நாடிக் பிளேன், தமிழ்நாட்டில் உள்ளது வந்துட்டு கர்நாடிக் பிளேன். ஸோ வெஸ்டர்ன் கோஸ்டல் பிளேனை வந்துட்டு நம்ம சம்மர்ஜ்டு பிளேன்னு சொல்கிறோம். இந்த ரீஜியன் ஃபுல்லுமே வந்துட்டு எமர்ஜ்டு பிளேன். மலபார் கோஸ்ட்டுமே ஒரு எமர்ஜ்டு பிளேன் தான். இந்த ரீஜியன் மட்டும்தான் சம்மர்ஜ்டு பிளேன். மலபார் கோஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஈஸ்ட் கோஸ்ட் பிளேன் எல்லாமே வந்துட்டு எமர்ஜ்டு பிளேனாக தான் நம்மளுக்கு இருக்குது. இதுதான் வந்துட்டு கல்ஃப் ஆஃப் காம்பே, இது வந்துட்டு கல்ஃப் ஆஃப் கட்ச். கட்சில் வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா ரான் ஆஃப் கட்ச் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இது டெசர்ட்ஸ் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது நம்ம இதை பார்க்கலாம். So west coast plain, east coast plain. West coast பிளேனில் வந்துட்டு Kathiawar plain, Konkan plain, Kannada plain, Malabar plain. இந்த சைடு பார்த்தீங்கன்னா Utkal plain, northern Circars, Coromandel coast. இதில் இந்த கொன்கன் கோஸ்ட் வரைக்கும் சப்மர்ஜ்டு பிளேன். இந்த சைடு மலபார் கோஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஈஸ்டர்ன் கோஸ்ட் பிளேன் எல்லாமே வந்துட்டு எமர்ஜ்டு பிளேன். ஜென்ரலாக சப்மர்ஜ்டு வெஸ்டர்ன் கோஸ்ட்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு சப்மர்ஜ்டு பிளேன் தான். ஈஸ்டர்ன் கோஸ்ட்னு கேட்டாங்கன்னா emerged plain. Okay, the approximate total length of coast line of the mainland India, Lakshadweep and Andaman and Nicobar Islands. அதாவது மெயின்லேண்ட் இந்தியாவையும் சேர்த்து இந்தியாவோட ஐலாண்ட்ஸ் சேர்த்து நம்மளோட கோஸ்ட் லைனோட லென்த் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் எடுத்தோம் அப்படின்னா 7516 கிலோமீட்டர்ஸ் தான் லென்த்து. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ கால்குலேட் பண்ணாங்கன்னா 1970ல் நடத்தின சர்வே மூலமாக எடுத்த கால்குலேஷன் இது. ஸோ அப்போது இருந்த அவங்களோட சயின்டிஃபிக் டெக்னாலஜிஸ் அண்டு மெத்தட்ஸை வச்சு கால்குலேட் பண்ணல இந்த ரீஜியன் வந்திருக்குது. இப்போது அட்வான்ஸ்டாக சயின்டிஃபிக் அட்வான்ஸ் மூலமாக சேட்டலைட் டேட்டாவெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்போது நம்மளுக்கு வேறு டேட்டா வந்திருக்கு. அது என்னன்றதை பார்ப்போம். ஸோ இது வந்துட்டு ஓல்டர் ரெக்கார்ட்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்துட்டு கிடைக்கிற டேட்டா வந்துட்டு 7516.6 கிலோமீட்டர் வந்துட்டு ஓல்டர் டேட்டா. அப்போ புது டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, approximate total length of the coast line of India includes 7516.6 kilometre. அப்போ புது டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாக நடந்த சர்வே 2024 நடந்த சர்வே படி 11,099 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு total length of Indian coast line. Total லென்த்துன்னு சொல்லும்போது மெயின்லேண்ட் இந்தியாவையும் ஐலாண்டையும் சேர்த்து டோட்டல் லென்த் வந்துட்டு 11,099 கிலோமீட்டர். இதில் மெயின்லேண்ட் இந்தியாவோட இது மட்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 7870.51 கிலோமீட்டர்ஸ், அதாவது 7871 கிலோமீட்டர்ஸ். ஐலாண்டோட கோஸ்ட் லைன் மட்டும் கேட்டாங்க அப்படின்னா 3228 கிலோமீட்டர்ஸ். இது ரெண்டையும் சேர்த்தா 11,099 கிலோமீட்டர்ஸ். இது வந்துட்டு புது டேட்டா. பழைய டேட்டா படி பார்த்தீங்கன்னா 1970ல் எடுத்த சர்வே படி 7516 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு பழைய சர்வே. அடுத்த கொஷின், அந்த Andaman and island group of India is an emerged part of which of the following submerged mountain ranges? So Andaman and Nicobar islands வந்து இந்தியாவோட ஒரு பகுதி. நம்ம வந்து பார்த்தோம்னா மேப்பில் இந்தியா வந்துட்டு மெயின்லேண்ட் இந்தியா இருக்கும், பே ஆஃப் பெங்காலில் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் வந்துட்டு எப்படி ஃபார்ம் ஆச்சு, கடற்குள்ளேருந்து அந்த தீவுகள் எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மவுண்டைன் ரேஞ்சஸோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்டு. கடலுக்குள்ளேருந்து வெளியில் எமர்ஜ் ஆகிருக்கிற ஒரு மவுண்டன் ரேஞ்சஸ். எந்த மவுண்டன் ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கன்யோமான்ற மவுண்டன் ரேஞ்ச். இது எங்கே இருக்குது? மியான்மரில் இருக்குது. மியான்மரில் ரக்கைன் ஸ்டேட்லேருந்து எக்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம 2017 வந்துட்டு ஒரு கிரைசிஸ் நடந்துச்சு. மியான்மரில் வந்துட்டு ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் நடந்துச்சு. அங்கே ரக்கைன் ஸ்டேட்டில் ரோஹிங்கியான்னு ஒரு எத்னிக் பீப்புள் இருந்தாங்க, ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ். இவங்க வந்து அங்கே மியான்மர் கவர்மெண்ட்டால் பெர்சிக்யூட் பண்ணப்பட்டு அங்கேருந்து மைக்ரேட் ஆகி பங்களாதேஷ்குள்ளேயும் இந்தியாவுக்குள்ளேயும் நிறையா பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து 2017 நடந்தது. இவங்க இருந்த ஸ்டேட் வந்துட்டு ரக்கைன் ஸ்டேட்டு. இந்த ஸ்டேட்லேருந்து எக்ஸ்டெண்ட் ஆகிற மவுண்டைன் ரேஞ்ச் வந்துட்டு அரக்கன் யோமா மவுண்டைன் ரேஞ்ச். இப்போது நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்தியாவோட ஈஸ்டர்ன் பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது பூர்வஞ்சல் மவுண்டைன் ரேஞ்சஸ் பார்த்தோம். பூர்வஞ்சல் வந்துட்டு இங்கே நின்றோம். ஹிமாலயனோட ஈஸ்டர்ன் எக்ஸ்டெண்ட் வந்து பூர்வஞ்சல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியான்மரோட அரக்கன் யோமா மவுண்டன் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும். இந்த மவுண்டன் ரேஞ்ச் வந்துட்டு இதுக்கப்புறம் கடலுக்குள்ளார போயிடும். கடல்ல இருந்து வெளியில் எமர்ஜ் ஆகி வந்த மவுண்டன் ரேஞ்சஸ் தான் வந்துட்டு அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸாக இருக்குது நம்மளுக்கு.
கடல்லேருந்து வெளியில் எக்ஸ்டெண்ட் ஆகி வந்திருக்க mountain ranges. So Andaman and Nicobar islands வந்துட்டு எந்த மவுண்டன் ரேஞ்சஸோட எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அரக்கன் யோமா, மியான்மரில் இருக்கிற அரக்கன் யோமா மவுண்டன் ரேஞ்சஸோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ். ஸோ இதோட ஆன்சர் வந்துட்டு அரக்கன் யோமா. இது 2017 வந்துட்டு அந்த டயத்தில் வந்து நியூஸ் பேப்பர் கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணவங்களுக்கு வந்துட்டு இந்த நியூஸ் வந்துட்டு நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்துட்டு ஒரு முக்கியமான ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸாக ஈஸ்ட் ஏஷியாவில் வந்துட்டு போய்கிட்டு இருந்தது. ரக்கைன் ஸ்டேட்டில் உள்ள ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் அங்கேருந்து பர்சிக்யூட் பண்ணப்பட்டு இந்தியாவுக்கு அதிக பேர் வந்துட்டு பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் வந்துட்டு இருந்தாங்க. அப்போது வந்த நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே இவங்க பார்டரில் நின்றுட்டு இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ் நிறையா நம்ம பார்த்துருந்துருக்கலாம். அடுத்த question, from the following name the region located in the west coast. என்னென்ன கொடுத்துருக்காங்க? Indus plain, Assam region, Coromandel coast, Malabar region. Assam region வரவே வராது, இது ஈஸ்டர்ன் ரீஜனில் இருக்குது, ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்குது. கோரமண்டல் கோஸ்ட் இதுவும் ஈஸ்ட் கோஸ்டல் பிளேனோட ஒரு பகுதி. அடுத்து இண்டஸ் பிளேன், இண்டஸ் பிளேன் வரவே வராது. இண்டஸ் பிளேன் வந்துட்டு நார்த்தன் ரீஜனில் இருக்குது. And Indus plain is a part of Pakistan. Pakistan இந்தியாவோட ஒரு பாதி பாகிஸ்தானில் இருக்கும், பாதி இந்தியாவில் இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபு, ஹரியானா இந்த ரீஜனில் உருவாயிருக்கிற பிளேன் வந்துட்டு இண்டஸ் பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அசாம் ரீஜியன் வந்துட்டு வராது, கோரமண்டல் கோஸ்ட் வராது. ஆன்சர் வந்துட்டு மலபார் கோஸ்ட்டு. வெஸ்டர்ன் கோஸ்ட்டோட இன்னொரு பேர் வந்துட்டு மலபார் கோஸ்ட்டு, மலபார் ரீஜியன். அடுத்த question, where are the Andaman and Nicobar island situated? எந்த ரீஜனில் இருக்குது? பே ஆஃப் பெங்கால் ரீஜியனில் அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அப்போ லக்ஷதீப் அண்ட் மினிகோய் ஐலாண்ட்ஸ் வந்துட்டு எங்கே இருக்குது? அரேபியன் சீல. லக்ஷதீப் ஐலாண்ட்ஸ் வந்துட்டு அரேபியன் சீல. லக்ஷதீப்பில் வந்துட்டு மொத்தம் எத்தனை ஐலாண்ட்ஸ் வந்து இன்ஹாபிட்டட்னு பார்த்தோம், 10 ஐலாண்ட்ஸ். மொத்தம் இருக்கிறது 36 ஐலாண்ட்ஸ். ஓகே, அடுத்த question, the first island to operate sea plane service. First island sea plane service operate பண்ணுற ஃபஸ்ட் ஐலாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Andaman and Nicobar islands. So Lakshadweep ஐலாண்ட்ஸில் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. Andaman Nicobar Islands is the first island to operate sea plane named Jalhans. இந்த சீ பிளேன் சர்வீஸோட நேம் வந்துட்டு ஜல்ஹன்ஸ். அடுத்த question, which among the following states have the longest mainland coast line in India? எந்த மாநிலம் வந்துட்டு ரொம்ப நீளமான கடற்கரையை கொண்டுள்ள மாநிலம்? இது நம்ம கெஸ் பண்ணையில் குஜராத் வந்துட்டு வராதுன்னு நினைப்போம். ஆனால் ஆக்சுவல் ஆன்சர் வந்துட்டு குஜராத் தான். ஒடிசா கிடையாது, தமிழ்நாடு கிடையாது, மகாராஷ்டிரா கிடையாது. குஜராத் வந்துட்டு நம்மளுக்கு ஏன் பெருசாக தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி ரான் ஆஃப் கட்ச் இருக்கும், அடுத்து கல்ஃப் ஆஃப் கம்பத் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரீஜன் சூரத் வரைக்கும் குஜராத் இருக்கும். ஸோ இந்த ரீஜன் வந்துட்டு இப்படி இன்டெண்டடாக இருக்கிறதுனால தான் இதோட லென்த் நம்மளுக்கு பெருசாக பார்க்கும்போது பெருசாக தெரியல. But Gujarat has the longest coast line in India.
ஆன்சர் வந்துட்டு Gujarat. Gujarat has the longest coast line. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 1214 kilometre. It consumes 23% of the total coast line. மொத்த கோஸ்ட் லைனில் 23% வந்துட்டு குஜராத் வந்து பெற்றிருக்குது. அடுத்த question, in Kerala dash is the coast line which with coconut trees with beautiful backwaters. கேரளான்னு வந்துட்டாலே நம்மளுக்கு மலபார் கோஸ்ட் தான். Coastal areas of Kerala are called Malabar coast, known for backwaters. Backwaters அதிகமாக இருக்க கோஸ்ட் லைனும் கேரளா தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஆலப்புழா பேக் வாட்டர்ஸ் இது எல்லாமே வந்துட்டு கேரளாவில் தான் இருக்குது. கேரளாவின் கடற்கரை பகுதிகள் இப்போ மலபார் கடற்கரை என்று அழைக்கப்படுகின்றன. இது உப்பங்கழிகளுக்கு பெயர் பெற்றது. அடுத்த question, the east coast of India is a west coast. நம்ம என்னன்னு பார்த்தோம், சப்மர்ஜென்ட் கோஸ்ட்னு பார்த்தோம். ஈஸ்ட் கோஸ்ட் எமர்ஜென்ட் கோஸ்ட்னு பார்த்தோம். ஆனால் இங்கே ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறது எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ செடிமெண்ட்ரி கோஸ்ட். ஓகே, இந்த செடிமெண்ட்ரி இந்த டேர்மை வச்சே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். நான் சொன்னேன் longest flowing rivers, peninsula rivers எல்லாமே போய் பே ஆஃப் பெங்காலில் கலக்குது. அப்போ ஈஸ்ட் கோஸ்ட்டில் தான் போய் கலக்குது. இப்போ லாங்கஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ்னால் என்ன செய்யும், அதோட லென்த்து வைஸ் வந்துட்டு பாறைகளையும் மணலையும் அரிச்சு சில்ட்டாக எடுத்துகிட்டு போய் டெபாசிட் பண்ணி டெல்டா ஃபார்மேஷனுக்கு உருவாகுது. ஸோ அங்கே டெபாசிஷன் நடக்குது. டெபாசிஷனாலே செடிமெண்ட் நடக்கும். ஸோ செடிமெண்ட்ரி கோஸ்ட் அப்படின்னு வந்தாலே நம்மளுக்கு வந்துட்டு ஈஸ்ட் கோஸ்ட் ஆஃப் இந்தியா தான். East coast of India is a low sedimentary coast. Depositional forms dominate. Depositional form தான் அதிகமாக டாமினேட் ஆகிருக்கும். அடுத்து, where is the island of Netrani located? Netrani island வந்துட்டு எந்த ஸ்டேட்டில் லொக்கேட் ஆயிருக்கு? இது வந்துட்டு இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்பாரோ ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா பீஜியன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. இது வந்துட்டு ஒரு மரைன் ஐலாண்ட் தான். இது வந்து ரிவரைன் ஐலாண்ட் கிடையாது, இது ஒரு மரைன் ஐலாண்ட். கர்நாடகாவில் ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் இந்த நெட்ரானி ஐலாண்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. Netrani island located in the off the coast of Karnataka, coastal ரீஜனில் marine island known as Pigeon island. புறா தீவு என்று அழைக்கப்படும் ஐலாண்டு இது. அடுத்து, Amindivi and Minicoy are part of which union territory of India? இது எதோட ஒரு பகுதி? லக்ஷதீப்போட ஒரு பகுதி. லக்ஷதீப் நம்ம முழுசாக சொல்லும் போதே லக்ஷதீப் அமின்திவி அண்ட் மினிகோய் ஐலாண்ட்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ லக்ஷதீப்போட ஒரு பகுதி தான் அமின்திவி அண்ட் மினிகோய் ஐலாண்ட்ஸ். இதோட கேபிட்டல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கராவட்டி. லக்ஷதீப்போட கேபிட்டல் வந்துட்டு கராவட்டி. அடுத்த question, dash is a type of crescent shaped sand dune. இப்போ டெசர்ட்டில் உள்ள இதுக்கு முன்னாடி வந்துட்டு கோஸ்டல் ரீஜன்ஸ் அண்ட் ஐலாண்ட்ஸ் ரிலேட்டடாக கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ டெசர்ட் ரிலேட்டடாக கேட்குற ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு பார்ப்போம். So crescent shaped sand dunes எங்கே இருக்குது? டெசர்ட்டில் இருக்குது. அதோட நேம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதோட பேர் வந்துட்டு பர்ச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்ச்சான் அப்படின்னு கேட்டால் அது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கிரசன்ட் ஷேப்டு சாண்ட் டியூன்ஸ், காற்றினால் உருவாக்கப்பட்ட இந்த பிறை போன்ற அமைப்புடைய சாண்ட் டியூன்ஸ் அப்படின்னா அப்படியே மலை மாதிரி இருக்கும். டேஸ் என்பது காற்றின் திசை நிலையாக இருக்கும் பாலைவன பகுதிகளில் உருவாகும் ஒரு வகையான பிறை வடிவ மணல் மேடு. சாண்ட் டியூன்ஸ் அப்படின்னா மணல் மேடு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சான் இதோட டேர்ம். ஸோ பர்ச்சான்னு கொடுத்து அது என்னென்னு வேணாலும் நம்மளுக்கு கேட்கலாம். கிரசன்ட் ஷேப்டு சாண்ட் டியூன்ஸ், அதாவது பிறை வடிவ மணல் மேடு அப்படின்னு அர்த்தம். இதுதான் அந்த பர்ச்சான்ஸ். பார்க்குறதுக்கு வந்துட்டு அப்படியே பிறை ஷேப்பில் இருக்கும். இதுவும் வந்துட்டு ஒரு டெபாசிஷனல் ஆக்டிவிட்டியால் உருவாகிறது தான் இந்த பர்ச்சான்ஸ். காற்று வந்துட்டு பாலைவனங்களில் சிறிய சிறிய மணல் துகள்களை, லைட் சாலிட் பார்ட்டிகல்ஸ், சாண்ட் பார்ட்டிகல்ஸை வந்துட்டு லிஃப்ட் பண்ணி வந்துட்டு ஒரு இடத்துலையே டெபாசிட் பண்ணிட்டுருக்கும். அது over the period of time deposit ஆகி டெபாசிட் ஆகி இந்த மாதிரி பர்ச்சான்ஸ் ஃபார்ம் ஆகும். இது வந்துட்டு ஒரு டெம்பரரியான லேண்ட்ஃபார்ம் தான். கொஞ்ச நாளில் வந்துட்டு அந்த இது காணாமல் போயிடும், இன்னொரு இடத்துல பர்ச்சான்ஸ் ஃபார்ம் ஆகும். அடுத்து கொஞ்ச நாளில் அது காணாமல் போயிடும், இன்னொரு இடத்துல பர்ச்சான்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ பர்ச்சான்ஸ் அப்படின்னா sand dunes, crescent shaped sand dunes, பிறை வடிவம் கொண்ட மணல் மேடு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலைவனங்களில் இருக்குது. அதான் what does barchans refer to? பர்ச்சான்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன? மணல் மேடு, சாண்ட் டியூன். இது வந்துட்டு ஒரு டைப் ஆஃப் ஹட்டு, குடிசையா கிடையாது, ஷ்ரப்பா ஒரு வகையான தாவரமாக கிடையாது, ஹாட் விண்ட் இன் டெசர்ட்டா கிடையாது, வெப்பக்காற்றா கிடையாது. ஸோ பர்ச்சான்ஸ் அப்படின்னா sand dune. Which of the following statement about Rann of Kutch is not correct? Rann of Kutch பற்றின ஸ்டேட்மெண்ட் எது தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரான் ஆஃப் கட்ச்னா ஃபஸ்ட்டு எங்கே? ரான் ஆஃப் கட்ச்னா குஜராத்தில் இருக்க ஒரு பாலைவனம், சால்ட் டெசர்ட். இந்தியாவோட ஒன்லி சால்ட் டெசர்ட் வந்து Rann of Kutch. So salt desert வந்துட்டு Rann of Kutch. Cold desert வந்துட்டு லடாக்கில் இருக்குது. கிரேட் டெசர்ட் வந்துட்டு தார் டெசர்ட். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தான், குஜராத்தோட ஒரு பகுதியில் வரும். பஞ்சாபு, ஹரியானா, 4 மாநிலங்களை பரவி இருக்கும். ஸோ ரான் ஆஃப் கட்ச் அப்படின்றது ஒரு சால்ட் டெசர்ட். இது எங்கே இருக்குது? கட்ச் ரீஜியனில் குஜராத்தில் இருக்குது. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? எது தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. It is a salt marsh in the Thar desert in the Kutch district of Gujarat. Correct. Kutch டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு சால்ட் மார்ஷ் தான் இந்த Rann of Kutch. This famous desert of white salt is visible after the monsoon season.
மான்சூன் வந்துட்டு ரிட்ரீவ் ஆன பிறகு தான் இந்த சால்ட் டெசர்ட் வந்துட்டு விசிபிளாக இருக்கும். அப்போ மான்சூன் டயத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு அந்த சைடு மழை பெஞ்சு இந்த சால்ட் டெசர்ட் வந்துட்டு தண்ணியால் மூழ்கி இருக்கும். அடுத்து வந்துட்டு it is located in the Eastern Ghats in Odisha. தப்பு, குஜராத்தில் இருக்குது, ஈஸ்டர்ன் காட்ஸில் கிடையாது. It is famous for wild ass. அதாவது இந்த சால்ட் டெசர்ட்டில் வந்துட்டு அதிகமாக இருக்கிற விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் ஆஸ். தார் டெசர்ட்டில் அதிகமாக இருக்க விலங்குன்னு பார்த்தீங்கன்னா கேமல் இருக்கும். சால்ட் டெசர்ட்டில் வந்துட்டு இந்த டெசர்ட்டுக்கு இண்டிஜினஸான ஒரு வைல்ட் ஆஸ் ஸ்பீசிஸ் இருக்குது, அது வந்து அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த அதோட ஹூஃப் குழம்பு வந்துட்டு இந்த டெசர்ட்டில் நடக்கிறதுக்கு வந்துட்டு நல்லா ஏதுவாக கால் வந்து விரிஞ்சு இருக்கும். ஸோ தப்பான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு it is located in the Eastern Ghats in Odisha. Rann of Kutch is in Gujarat, not in Odisha. குஜராத்தில் இருக்குது, ஒடிசாவில் கிடையாது. அடுத்த question, one of the world's largest brackish desert Rann of Kutch is in which Indian state situated? எந்த இந்தியன் ஸ்டேட்டில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. திரும்ப குஜராத் தான். ஸோ பிராக்கிஷ் டெசர்ட் அப்படின்னா உப்பளங்களால் உருவான பாலைவனம். Rann of Kutch is situated in Odisha. அடுத்து, which of the following is the largest desert in India? Thar desert. Thar desert தான் இந்த கிரேட் இந்தியன் டெசர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் லார்ஜஸ்ட் டெசர்ட். நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா நேச்சுரலாகவே நம்ம இந்தியாவுக்கு பவுண்டரிஸ் இருக்குது. வெஸ்டர்ன் ரீஜனில் பார்த்தீங்கன்னா தார் டெசர்ட் இருக்கும். நார்த்தன் ரீஜன் ஃபுல்லுமே வந்துட்டு ஹிமாலயன் மவுண்டன் ரேஞ்சஸ் இருக்கும். ஈஸ்டர்ன் ரீஜனும் வந்துட்டு நம்மளுக்கு Purvanchal Himalayan, eastern Himalayan mountain ranges இருக்கும். சதர்ன் ரீஜன் ஃபுல்லுமே பெனின்சுலா ரீஜனுக்கு ஒரு மேரிடைம் பவுண்டரி இருக்குது. ஸோ நேச்சுரலி இந்தியா வந்துட்டு ஒரு நேச்சுரல் பவுண்டரியால் பவுண்ட் பண்ணப்பட்ட ஒரு நிலப்பரப்பு. இந்தியான்னு மட்டும் சொல்லாமல் இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு நேச்சுரல் பவுண்டரி நம்மளுக்கு இருக்குது. இந்தியன் சப்கான்டினென்ட்டுக்குள்ளேயே தார் டெசர்ட் வந்துட்டு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல ஒரு நேச்சுரல் பவுண்டரியாக இருக்குது. இதில் கோபி டெசர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் இருக்குது. காராக்கும் டெசர்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஏசியாவில் இருக்குது, கசகஸ்தானில் இருக்குது. கட்ச் டெசர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. இப்போ தான் பார்த்தோம் Rann of Kutch. So largest desert in India வந்துட்டு தார் டெசர்ட். அடுத்த question, which of the following state does not have Thar desert? Thar desert எந்த மாநிலத்தில் கிடையாது? பின்வரும் எந்த மாநிலத்தில் தார் பாலைவனம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கே இல்லை? நம்ம இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம். தார் டெசர்ட் எங்கெங்கே இருக்குது? மேஜராக ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தானாலே பாலைவனம்னு சொல்லுவாங்க. அடுத்து அதோட ஒரு பவுண்டரி வந்துட்டு குஜராத் வரைக்கும் வருது. நார்த்தன் பவுண்டரி வந்துட்டு பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் போகுது. ஸோ குஜராத் வந்துட்டு டெசர்ட் இருக்குது, ஹரியானாவில் இருக்குது, பஞ்சாபில் இருக்குது, ஹிமாச்சல் பிரதேசில் தான் தார் டெசர்ட் இல்லை. ஸோ ஹிமாச்சல் பிரதேசில் என்ன இருக்குதுன்னா கோல்டு டெசர்ட் இருக்குது.
Himachal Pradesh has cold desert. எங்கே? லஹோல் அண்ட் ஸ்பிட்டி வேலியில் கோல்ட் டெசர்ட் வந்து இருக்குது ஹிமாச்சல் பிரதேஷில். ஹை ஆல்டிடியூடில் அங்கே வந்துட்டு எந்த ஒரு வெஜிடேஷனுமே இருக்காது, எந்த ஒரு தாவரங்களும் வளர்றதுக்கு ஏதுவான சூழ்நிலை இருக்காது. அங்கே நம்மளுக்கு கிடைக்கிறது எல்லாமே அங்கே கிராஸ் கூட இருக்காது. ஆக்சுவலாக போலார் ரீஜியனில் உள்ள கிராஸ் கூட இருக்காது. தூந்திரா வெஜிடேஷன் அப்படின்பாங்க. தூந்திரா வெஜிடேஷன் தான் வந்துட்டு போலார் ரீஜியனுக்கு அடுத்து வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குது கோல்ட் டெசர்ட். ஹிமாச்சல் பிரதேசில் லஹோல் அண்ட் ஸ்பிட்டி வேலியில் இருக்குது. ஓகே, இப்போ இந்தியாவில் டெசர்ட்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் great Indian desert, Thar desert. இந்த ரீஜியன் வந்துட்டு Rann of Kutch, salt desert, உப்பு பாலைவனம். இந்த ரீஜியன் வந்துட்டு நம்மளுக்கு கோல்டு டெசர்ட்டு, ஸ்பிட்டி வேலியில், ஸ்பிட்டி லஹோலில். ஓகே, லஹோல் அண்ட் ஸ்பிட்டியவும் இன்னொரு ஒரு ரீஜியனும் ஒரு பாஸ்னால கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். லஹோல் அண்ட் ஸ்பிட்டி வேலியவும் இன்னொரு ஒரு ரீஜனும் ஒரு பாஸ்னால கனெக்ட் பண்ணியிருக்குன்னு நம்ம பார்த்தோம். அது என்ன பாஸ்ன்றது வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த question, the white desert is located in which of the following states of India? So white desert, white டெசர்ட்னா நம்மளுக்கு என்ன வரும் ஞாபகத்துக்கு வரணும்? சால்ட் டெசர்ட்டு. கோல்ட் டெசர்ட் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. ஒயிட் டெசர்ட் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா சால்ட் டெசர்ட், ரான் ஆஃப் கட்சை தான் சொல்லுவாங்க. எந்த ஸ்டேட்டில் இருக்குது? குஜராத்தில். White desert Rann of Kutch is situated in Gujarat. So குஜராத்தில் உள்ள இந்த நார்த்தன் ரீஜனில் தான் வந்துட்டு ரான் ஆஃப் கட்ச் இருக்குது. இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சன்செட் அப்போ, சன்ரைஸ் அப்போது ஒரு ஸ்பெக்டாகுலர் ஒரு வியூ கொடுக்கும். ஒரு கீழே ஒயிட் பிளாட்ஃபார்மில் வந்துட்டு ஒரு ஆரஞ்சு கலர் சன்செட் வந்துட்டு நம்மளுக்கு காட்டும். இந்த வியூவை பார்க்குறதுக்காகவே இங்கே வந்துட்டு அதிகமாக டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வந்துட்டு நடக்கும். அதிகமான டூரிஸ்ட் வந்து போவாங்க. இது மான்சூன் ரிட்ரீவ் ஆன பிறகு வந்துட்டு இங்கே உள்ள மழையில் பேஞ்ச தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆகிட்டு இந்த இடத்துல உள்ள சால்ட் வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்த question, in which part of India does Great Indian Desert lie? எந்த பகுதியில் இருக்குது? வெஸ்டர்ன் பார்ட், இந்தியாவோட மேற்கு பகுதியில் தான் வந்துட்டு இந்த கிரேட் இந்தியன் டெசர்ட்டான தார் டெசர்ட் இருக்குது. ஸோ டெசர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு ரீஜியன், இப்போ ஒரு கண்ட்ரி இல்லை ஒரு காண்டினென்ட், முக்கியமாக ஒரு காண்டினென்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா டெசர்ட் எல்லாமே எந்த சைடு இருக்கும்னு பார்த்தோம்னா வெஸ்டர்ன் பவுண்டரிஸ் ஆஃப் the காண்டினென்ட்டில் தான் அதிகமான டெசர்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போது இந்தியா ஏஷியன் காண்டினென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா தார் டெசர்ட் ஏஷியாவோட ஈஸ்டர்ன் ரீஜனில் கிடையாது, வெஸ்டர்ன் ரீஜனில் இருக்குது. அரேபியன் டெசர்ட்டு இது எல்லாமே வெஸ்டர்ன் ரீஜனுக்கு வந்துடுது. அதே மாதிரி நீங்கள் நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கான்னு எடுத்துக்கிட்டிங்கனாலுமே பட்டகோனியன் டெசர்ட்டு, அட்டகாமா டெசர்ட்டு இது எல்லாமே வந்துட்டு அந்த காண்டினென்ட்டோட வெஸ்டர்ன் ரீஜனில் இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியாகிரபிக்கலி நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு ட்ரேட் வின்ஸ் இருக்குது.
ஈஸ்டர்லிஸ் இருக்குது, அடுத்து வெஸ்டர்லிஸ் இருக்குது. இதில் வந்துட்டு இந்த ஈஸ்டர்லிஸ் தான் நம்மளுக்கு ட்ரேட் வின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஈஸ்டர்லிஸ் வந்துட்டு நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரேட் வின்ஸு மாய்ஸ்சரை வந்துட்டு கடல்லேருந்து எடுத்துகிட்டு வரும். ஸோ கடல்லேருந்து இந்த ட்ரேட் வின்ஸ் வந்துட்டு மாய்ஸ்சர் எடுத்துகிட்டு வரையில காண்டினென்ட்டை கிராஸ் பண்ணும்போது இது காண்டினென்ட்டுக்குள்ளே போகும்போது அதோட மாய்ஸ்சரை வந்து லூஸ் பண்ணி மழையாக பொழிஞ்சிரும். அப்போது காண்டினென்ட்லேருந்து வெளியில் வரையில இப்போது இதுதான் அந்த காண்டினென்டல் லேண்ட்மாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, யார் இப்படி என்ட்ரு ஆகும்போது மாய்ஸ்சர் ஹையாக இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு மழை பெஞ்சிட்டு இந்த இடம் ஃபுல்லுமே வந்துட்டு நம்மளுக்கு ஹை வெஜிடேஷன் இருக்கும். யார் இங்கிட்டு கிராஸ் பண்ணும்போது ட்ரை ஏராக இருக்கும். இந்த ரீஜனை கிராஸ் பண்ணையில இந்த இடத்துல உள்ள மாய்ஸ்சர் கண்டென்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடும். அப்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெஸ்டர்ன் ரீஜன் ஃபுல்லுமே வந்துட்டு நம்மளுக்கு டெசர்ட்டாக இருக்கும். ஈஸ்டர்ன் ரீஜன் எல்லாமே வந்துட்டு காண்டினென்ட்டாக இருக்கும். ஸோ இந்தியாவோட டெசர்ட் ரீஜனுமே வந்துட்டு கிரேட் இந்தியன் டெசர்ட் வந்துட்டு வெஸ்டர்ன் ரீஜனில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஃபேக்ட். ஸோ இது வரைக்கும் டெசர்ட் ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்கமிங் செஷனில் வந்துட்டு இதோட கண்டினியூஷனை வந்துட்டு நம்ம பார்ப்போம். Thank you all.